உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி பொது மன்னிப்பு மோசடி, துசார உபுல்தெனிய பிணையில் விடுவிப்பு. காயங்களுடன் வீதியில் கிடந்த சடலத்தால் பரபரப்பு, போலீசார் தீவிர விசாரணை. பதுங்கு குழியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை. எழுபது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்குள்ளான வேன், எட்டு பேர் படுகாயம். செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள், அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். இந்தியாவில் நிலநடுக்கம், அச்சத்தில் வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள்.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் கைதி ஒருவரை சட்டவிரோதமாக விடுவித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துசாரா உப்புல்தெனியவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியது. இந்த ஆண்டு வெசாக் போயா அன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் தண்டனை பெற்ற ஒருவரை சட்டவிரோதமாக விடுவித்தது தொடர்பான விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் அமைச்சரவை முடிவின்படி உப்புல்தெனிய பணிகளில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். முந்தைய நடவடிக்கைகளின் போது வெசாக் பொது மன்னிப்பு பட்டியலில் அவர் இல்லாத போதிலும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் உபுல்தெனிய சட்டவிரோதமாக அதுல திலகரட்னவை விடுவித்ததாக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி மன்னிப்பு முறையை பயன்படுத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. காயங்களுடன் கோமாகம கிளை வீதியில் இன்று காலை ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் சுமார் முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். சடலத்தின் தலையில் ஆயுதத்தால் தாக்கப்பட்டதற்கான காயங்கள், கழுத்தில் வீக்கம் மற்றும் கழுத்திற்கு அருகில் இரத்த கரைகள் காணப்படுவதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த நபர் வேறொரு இடத்தில் கொலை செய்யப்பட்டு பின்னர் வாகனத்தில் கொண்டுவரப்பட்டு இந்த இடத்தில் வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுகேகொடை போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் கோமாகம தலைமையக போலீசார் விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பதுங்கு குழி ஒன்று நீதவானிலால் பார்வையிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் இங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையினரால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த பதுங்கு குழியை அகழ்வு செய்வதற்கு முன்பாக நீதவான் நேற்றைய தினம் குறித்த இடத்திற்கு சென்று கள ஆய்வில் ஈடுபட்டார். நீதவானின் ஆலோசனைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
மாத்தறையிலிருந்து நுவரேலியாவிற்கு இளைஞர்கள் குழுவை ஏற்றி சென்ற வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி எழுபது அடி பள்ளத்தில் விழுந்ததில் வேனில் பயணித்த எட்டு பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். இவர்கள் நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் நானுஓயா டெஸ்போர்ட் தோட்ட பகுதியில் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை டெஸ்போர்ட் பகுதியில் உள்ள மக்களை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் நானுஓயா போலீசார் வேனின் சாரதி தூங்கியதால் விபத்து ஏற்பட்டதாகவும் விபத்தில் வேனுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நாம் அனைவரும் கவலை அடைய வேண்டிய விடயம் ஒன்று தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது செம்மணியில் மனித புதைகுழிகள் அகலப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகிறது. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களோடு புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகளில் தலைப்பு செய்திகள் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் அந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்கில் மற்ற பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றன என்றும் அவர் கூறினார். இந்தியாவில் புதுடெல்லியில் இன்று காலையில் நான்கு தசம் நான்கு ரெக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஒன்பது நான்கு மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ஹரியானாவின் ஜஞ்சாருக்கு வடகிழக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் டெல்லிக்கு மேற்கே ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருந்தது. இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்கவியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் டெல்லி மற்றும் என்சிஆர் பகுதிகளில் இன்று காலை கடுமையான நில அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளது. இதனால் மின்விசிறிகள் மற்றும் பிற வீட்டுப் பொருட்கள் குலுங்கியதால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதேவேளை நொய்டா பகுதியிலும் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. ஹரியானாவில் குருகிராம், ரோஹ்தக், தாத்ரி, பரிதாபாத், சோனிபட் மற்றும் பகதூர்கர் ஆகிய இடங்களிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி பொது மன்னிப்பு மோசடி, துசார உபுல்தெனிய பிணையில் விடுவிப்பு. காயங்களுடன் வீதியில் கிடந்த சடலத்தால் பரபரப்பு, போலீசார் தீவிர விசாரணை. பதுங்கு குழியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள், முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை. எழுபது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்குள்ளான வேன், எட்டு பேர் படுகாயம். செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள், அனுர அரசை கடுமையாக சாடும் ரவூப் ஹக்கீம். இந்தியாவில் நிலநடுக்கம், அச்சத்தில் வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.